இப்போ பார்க்குறது வந்து நம்ம சாதாரண துருசை வந்து வெடிப்பு ஜெயநீரில் அரைச்சி நம்ம ஓரளவுக்கு முழுமையாக சுண்ணம் இல்லை, நம்ம இப்போதைக்கு தேவையான அளவுக்கு சுண்ணம் பண்ணியிருக்கோம். இது வந்து நூறு பர்சன்ட் பச்சை வரும், ஆனால் வந்து கருப்பு வராது. அந்த வெண்ணெய்கள் எப்படி இருக்குது பாருங்கள். தண்ணியில் போட்டால் பொன்னிறமாக மாறும். கொஞ்ச நேரத்தில் வந்து இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா கோல்டு ஷாலோவாக மாறுது பாருங்கள். தண்ணியில் போட்டால் பொன்னிறமாக மாறிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட இயற்கை சுவைத்தன்மை பச்சை. அது சுத்தமாக பச்சை நீங்கிறதுக்கு உண்டான ஆய்வுகள் போயிட்டுருக்கு. அது பின் வரும் வீடியோவில் ஒன்று ஒன்றா வெளிப்படாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து ரச சுத்தி முறைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாங்க. நம்ம ஏற்கனவே வந்து வெடிப்பு திராவகத்தில் போட்டிருந்தோம். அதை வந்து முதல் தடவை பண்ண சொல்ல வருதுங்க, ரெண்டாவது தடவை பண்ண சொல்ல வரலன்றப்போ இதில் வந்து நிறைய விஷயம் கைப்போக்கம் இருக்குது, அளவு மாறி இருக்கலாம், இல்லை ஏதாவது ஊற்றுற ஆசிரியரோட காரத்தன்மை இருக்கலாம். இப்போ இதுக்கு ஆல்டர்னேட்டாக வந்து நம்ம வேறு முறைகள் கையாண்டிருக்கோம். யார் பண்ணாலும் வரணும் அந்த முறையை. அது வந்து பார்த்திங்கன்னா நான் அடுத்த வீடியோவில் பதிவு பண்ணுறேன். ஏன் சொல்ல வரேன்னா, இந்த ரச சுத்திகள் வந்து நம்ம பிரிக்க சொல்ல வந்து இந்த கருவங்க மற்ற எந்த உலோகம் இருந்தாலும் வந்து ரசத்துலேருந்து பிரிகேஷன் ஆகும் ஹண்ட்ரட் பர்சன்ட். இப்போ நம்ம ஒன்று சோத்து போக்கு கொடுத்து பிரிக்கலாம், நைட்டிக்கில் போக்க வச்சு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா நவாச்சாரம் போட்டாலுமே அடியில் வந்து வெள்ளை நம்ம வெள்ளி பொடி போல் தங்கிடும். தங்கிட்டு நம்ம காப்பர் தகடு போட்டால் நேரடியாக செய்து காட்டியிருக்கேன். சரி, அந்த முறைகள் வந்து நிறைய பேர் கைவல்யம் வரலை. ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க முதல் தடவை கரெக்டாக வந்ததுங்க. நேற்று கூட வந்து ஒரு ரெண்டு பேர் ஃபோன் பண்ணாங்க, முதல் தடவை பண்ண சொல்ல வந்து அருமையாக வந்து ரெண்டாவது தடவை வரலன்றப்போ யார் பண்ணாலும் வரா மாதிரி நம்ம ஒரு பாகம் பண்ணியிருக்கோம். அது வந்து பூரணமாக ஆனவொன்னே நான் வெளிப்படுத்துகிறேன். இது எல்லாமே வந்து ஒரு ஆசிரமத்துக்காக போகுது. மொத்தம் ஒரு நாலு கிலோவில் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு லிங்க சைஸ் கேட்டிருக்காங்க. முந்நூற்றம்பது கிராமில் வந்து லிங்கம் போல் கேட்டிருக்காங்க. இதில் என்றைக்குமே கருப்பு வராது, பச்சை. துருசோட தன்மை வந்து செம்போட கல்மிஷம் பச்சை தான் வரும், மற்றபடி கீழே விழுந்தாலும் உடையாது. இது வந்து ரச வெண்ணெயில் தான் டைப் ஆப்பில் பண்ணுறது. இது போல் வந்து நம்ம மூலிகையில் வந்து முந்நூற்றம்பது கிராமில் பண்ணியிருக்கோம். இது போல் லிங்க வடிவில் கேட்டிருக்காங்க. முறையாக புடம் போட்டு கொடுத்து அனுப்பிச்சி விட்ருவோம். இது வந்து தண்ணியில் போட்டால் கொஞ்ச நேரத்தில் வந்து கோல்டு நிறமாக மாறும். திருப்பியும் தொடச்சிட்டு எடுத்தால் பழையபடி வெள்ளையாக வரும். இது தொடர்ந்து இது போல் தான் அந்த வேதி வினை நடக்கும். ஆனால் சுத்தமானது வந்து பச்சை வர தான் நம்மளுக்கு மெயினாக வந்து இது தே தேய்ச்சா கருப்பு அழுக்கு எதுவுமே வராது. என்றைக்குமே வந்து ஒயிட்டாக இருக்கும். தண்ணியில் வைக்க சொல்ல வந்து பொன்னிறமாக காட்டும். இதுலேயே கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா கோல்டு ஷேடில் தெரியுது பாருங்கள். தண்ணியில் போட்ட உடனே தக தகன்னு அந்த பொன்னிறமாக வருது. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நம்ம நேரடியாக நம்ம ஆசிரமத்துக்கு வாங்க, வந்து எல்லாமே வந்து நம்ம அதுக்கு விளக்கம் கொடுக்குறோம். கிளாஸ் வந்து இப்போ எடுக்கலை, எடுக்க சொல்ல வந்து நான் தேதிகள்லாம் அறிவிப்பேன். ஏன்னா நிறைய பேர் வந்து கிளாஸ் சம்மந்தமாக பேசியிருந்தாங்க. நான் பின்வரும் கிளாஸில் முன்கூட்டியே வந்து உங்களுக்கு ஒரு மாதம் முன்னாடி வந்து கிளாஸ் தேதி அறிவிக்கிறேன். நன்றி, வணக்கம். சென்னையிலிருந்து Baskaran.